Musiri MIT வேளாண்மை மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் முதலாவது பட்டமளிப்பு விழா. துணைவேந்தர் கீதாலட்சுமி மற்றும் தமிழ்நாடு முன்னாள் தலைமைச் செயலாளர் சண்முகம் பங்கேற்பு. திருச்சி மாவட்டம் முசிறி அருகே வெள்ளாளப்பட்டியில் உள்ள MIT வேளாண்மை மற்றும் தொழில்நுட்பக் கல்லூரியில் 2019 முதல் 2023 வரை பயின்ற 107 மாணவர் மாணவிகளுக்கு முதலாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. விழாவில் MIT கல்விக்குழுமம் தலைவர் இளங்கோவன், துணைத் தலைவர் பிரவீன்குமார், செயலாளர் மோனிகா பிரவீன்குமார் முன்னிலை வகித்தனர். விழாவில் கோவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக துணைவேந்தர் கீதாலட்சுமி மற்றும் தமிழ்நாடு முன்னாள் தலைமைச் செயலாளர் சண்முகம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு முதல் பட்டமளிப்பு நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளுக்கு பட்டம் வழங்கினார்கள். துணைவேந்தர் பேசுகையில் நீரின்றி அமையாது உலகு என்பது போல கிடைக்கின்ற நீரை வைத்து எவ்வாறெல்லாம் நாம் விவசாயம் செய்ய வேண்டும் என்று நான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக இஸ்ரேல் சென்ற பொழுது தெரிந்து கொண்டதாகவும், அங்கு ஒரு சொட்டு நீரை கூட வீணாக்காமல் பயன்படுத்தி வருகின்றனர். நான் பாலைவனமென்று நினைத்து சென்றேன். அங்கு இறங்கியவுடன் பூஞ்சோலையாக காணப்பட்டது. என்னை இயக்க வைத்தது, வியக்க வைத்தது என்று கூறி பல்வேறு வேளாண்மை முக்கியத்துவம் குறித்தும் கூறினார். விழாவில் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள், பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
Special chief guest Shanmugam sir. அவர் வந்து I'm very proud also because he is one of the alumnus. அவர் பார்த்தீங்கன்னா லைக் நிறைய ப்ரோக்ராம்ஸ் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி வர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் என்னெல்லாம் பேசணும்னு மட்டும் சொல்கிற லெவலில் சார் என்னை நிறுத்தி வச்சுட்டாங்க. Because he touched all the horizons, every horizons of agriculture he touched, including. And again, I join with everyone in congratulating the young children, 100 and odd children who are going to get, but still you have to definitely respect the hard work put forth by all the professors and lecturers who made this. Each and every field is having a great change. We have to run with that change, otherwise we will lag behind.
Fullest thing, 1 year, 2 years எப்போ அந்த குழந்தை வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகுதோ அப்போ தான் வெளியே அனுப்புவாங்க. There is a long queue. அடுத்த குழந்தை இமீடியட்டாக அந்த கேப்புக்கு ஜம்ப் இன் ஆகிக்கும். அந்த குழந்தை
There are lots and lots of land wasted. Thanks to the current government also, they are bringing. நம்ம பார்த்தீங்கன்னா 160, close to 160 billion population expect பண்ணுறோம் 2050ல. அப்போ நம்மளுக்கு ஃபுட் தேவை எவ்வளோ இருக்குன்னா minimum 450 million tons. That means in a very short span of time நம்ம 70% incremental food production should happen. So for which we have to have definitely disruptive technology. And parcels நீங்க complete பண்ணீங்க. Really, really, really my Hearty compliments to each and every one of you. இதில் வந்து ஒரு வகையில் we have helped our government and we were the only state who could do digital crop survey on time, and we could get the appreciation from the Sunday இறக்கி 10 days அவங்க வந்து they were really really helping the government of Tamil Nadu in completing the chief guest வந்து எனக்கும் பெருமை. அதில் வந்து ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லிக்கிறேன் உங்களுக்கு.
Presented to the candidates by the Honorable Vice Chancellor. I am to present three awards. Third is Miss M. Vasundhara Devi. She has secured third rank in the OG. The list of candidates for the award of degrees.
இந்த இடத்துல இருந்து எடுங்கண்ணா.